ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே ஒரு வகையான எரிச்சலும் அருவருப்பும் மனசுக்குள்ளே அப்படி பொங்கி எழுகிறது. அது வெறுமனே தர்மேந்திர பிரதானுக்கு எழுகிற அருவருப்பு, கோபம் அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. அது முழுக்க முழுக்க சனாதன பார்ப்பனிய இந்துத்துவ பாஜகவின் கோபம், அவர்களுடைய அடிவயிற்றிலிருந்து பொங்கிக் கொண்டு வருகிற கோபம் அப்படிதான் நம்ம பார்க்க முடியுது. ஆனாலும் அதை பிரசன்ட் பண்ணக்கூடிய, அதை வெளிப்படுத்தக்கூடிய நபராக இந்த தர்மேந்திர பிரதான் இருக்கிறார்.
Misleading nation. They are doing injustice. They are doing injustice to students of Tamil Nadu. They are ruining the future of Tamil Nadu.
நம்ம இப்படி முரட்டுத்தனமாக தங்களுடைய கோபத்தை, ஆத்திரத்தை வெளிப்படுத்துறதை நாம் நிர்மலா சீதாராமன்ட்டே பார்த்துருக்குறோம். நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு மட்டும் இல்லை, அவர் எதிர்கட்சிகளாக இருக்கிற எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, அல்லது தன்னிடம் பேசுகிற கேள்வி கேட்கிற நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள்ட்ட ஒரு வகையான கடுப்போடும் கோபத்தோடும் மூஞ்ச கடுகடுப்பாக வச்சுட்டு பேசுவார். இதை நாம் ஓரளவுக்கு இந்த அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத குறுக்கு வழியில் சனாதன வழியில் ஆட்சியை கைப்பற்றிய ஒரு பார்ப்பன கூட்டத்துக்கு இந்த கோபம் வருகிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் ஒடிசாலிருந்து போன தர்மேந்திர பிரதான் காசி தமிழ் சங்கமத்தில் கலந்துக்க போன இவர் கடுமையான வார்த்தைகளால் தமிழ்நாட்டு அரசை, தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தி 2152 கோடி ரூபாய் தர முடியாது, என்ன பண்ணுவீங்க, நீங்கள் பண்ணுறது எல்லாமே சட்டத்துக்கு புறம்பானதுன்னு கடுமையாக பேசியிருந்தார். அதோட அடுத்த கட்டமாக இன்னைக்கு நாடாளுமன்றத்திலேயே தமிழ்நாட்டு எம்பிக்களுக்கு ஒரு நாகரிகமற்றவர்கள், அவர்களுக்கு இந்த அக்கறையே கிடையாது, சட்டத்தின் மீது மதிப்பு கிடையாது, அப்படி இப்படின்னு கண்ட மாதிரி, அதாவது மிக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டு எம்பிக்களை நீங்கள் அவமதிப்பது என்பதும் தமிழ்நாட்டு மக்களை அவமதிப்பது என்பதும் ஒன்றுதான். 40 பேரும் அங்கே போய் ஒரு அதிர்வலையை, ஒரு மாற்றத்தை உருவாக்குவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை மக்களுக்கு இருக்க போய் தான் மக்கள் 40க்கு 40 கொடுத்து திமுக எம்பிக்களை அனுப்பி வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கை வேறு கட்சிகளுக்கு, அது பாஜகவுக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது, திமுக அல்லாத வேறு எந்த கட்சியின் மேலும் அவர்களுக்கு இல்லை. அப்படிங்கிறதுனால தான் 40க்கு 40 அவர்கள் ஜெயித்து போயிருக்கிறார்கள். அப்போ மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், எங்களுடைய பிரதிநிதிகள் இவர்கள்தான், இவர்கள்தான் எங்களது குரலை பிரதிபலிப்பவர்கள் அப்படின்னு போய் இவர்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதற்கு சரியாக மக்களின் உள சாட்சிக்கு மனசாட்சிக்கு துளியும் விலகாமல் PM Sri பள்ளிகள் மும்மொழி திட்டத்தை, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருவது, அதன்படி நடத்தப்படுவது, ஹிந்தி என்கிற மூன்றாவது மொழியை நயமாக திணிப்பது, பின்னாடி இருப்பது சனாதனம் போதிக்கிற சமஸ்கிருத மொழிதான், இவர்களுக்கு ஹிந்தியை கொண்டு வருவதல்ல, அது ஒரு முகமூடிதான் அப்படிங்கிறத தொடர்ந்து தமிழ்நாட்டு எம்பிக்கள் பேசுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் மேலாக முதல்வர் கடுமையாக எதிர்வினையாற்றி கொண்டிருக்கிறார். நீங்க தொடர்ந்து முரசொலியில அவர் கடிதங்கள் எழுதி கொண்டிருக்கிறார். அந்த கடிதங்களில் மறைமுகமாக பின்னால் நிற்பது, ஹிந்திக்கு பின்னால் மறைந்திருப்பது சனாதனத்தின் மொழியான சமஸ்கிருதம்தான். அவர்களுக்கு சமஸ்கிருதத்தை போதிப்பதுதான் ஒரு ஒற்றை இலக்கு. அதற்காக அவர்கள் நயமாக உருட்டி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்னு அவர் விளக்கி இருக்கிறார். அதனால தான் இவ்வளவு வலிந்து மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், மக்கள் படித்து முன்னேற வேண்டும், அவர்கள் கல்வியில் உயர வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் சனாதனவாதிகளுக்கு அடிப்படையிலே உண்டா? எவன் ஒருத்தன் இந்த மொழியை கத்துக்கிட்டன்னா காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்து, அவன் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி மறைத்து வைத்திருந்தார்கள். இன்னைக்கு அப்படி மறைத்து வைத்திருக்கிற காலம் அல்ல. அப்படி மறைச்சு வச்சிருந்தோம்னா இந்த மொழி ஏற்கனவே அழிஞ்சு போச்சு. மொத்தமா இன்னைக்கு புரோகித மொழியாக இருக்கிறது, அது கூட இல்லாமல் காணாமல் போயிடும். அதனால வெகுஜனப்படுத்து அப்படி ரிவர்ஸ் பண்றாங்க. இவர்கள் தங்கள் தேவைக்காகத்தான் கடந்த காலத்தில் மறைத்து வைத்தார்கள், இன்றும் தங்கள் தேவைக்காகத்தான் அதை வெகுஜனப்படுத்துகிறார்கள். வலிந்து மறைத்து வைத்ததும் அதுதான், அதன் பொருட்டாகத்தான் வலிந்து இன்றைக்கு நம் வாயில் திணிப்பதற்கு காரணமும் அதே காரணம்தான். இந்த மொழியை எல்லாரும் கத்துக்க அப்படிங்கிறதுக்காக முதல்ல ஹிந்தியையும், சமஸ்கிருதத்தின் பிள்ளையான ஹிந்தியையும், ரெண்டாவது சமஸ்கிருதத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக படாது பாடுபடுகிறார்கள். எல்லாரும் பிள்ளைகளும் 3 மொழி பள்ளி படிக்கிறது, அவர்கள் பிள்ளைகள் 4 படிக்கிறது, 5 படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏழை மக்களின் குழந்தைகள் மட்டும் ஏன் மூன்றாவது மொழி கற்றுக்க கூடாது? இந்த ஓநாய்கள் ஏன் கல்வியை கொடுப்பதில் இவ்வளவு வலிந்து செயல்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த காலத்தில் ஏன் நிகழ்காலத்தில் சாட்சியமாக ஹிந்தி பெல்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் இருக்கிறது. அங்கே ஹிந்தியை தவிர வேற எந்த மொழியும் இல்லை. ஹிந்திக்காரன் பேசுகிற இங்கிலீஷை நம்ம கேட்டிருக்கிறோம். ஹிந்திக்காரன் பேசுகிற அவன் சொந்த மொழியில் அவன் பேசுறது இல்லை, அவனுடைய தாய்மொழி அவனுக்கு மறந்து போச்சு. மைத்திலி மறந்து போச்சு, போஜ்பூரி மறந்து போச்சு, மராட்டி கூட மறந்து போச்சு. அதற்கான எதிர்வினைகள் இன்னைக்கு சங்கிகள்கிட்ட இருந்தே வருது.
மராட்டியத்தில் மராட்டி பொதுமொழி அல்ல, பாம்பேக்கு பொதுமொழி அங்கே ஹிந்தி தான் என்று பேசியதற்கு எதிர்த்து இங்கே மராட்டி தான் முக்கியமான மொழின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய முதல்வர், பாஜக முதல்வரே சொல்லுகிறார், பாஜக ஆதரவில் இருக்கக்கூடிய முதல்வரே சொல்லுகிறார். இதுதான் நிலைமை. இப்படி இந்தியா முழுவதும் இந்திக்கு எதிராக திரும்பிக்கிட்டு இருக்கு. யார் யாரெல்லாம் இந்தியா இழந்தார்களோ, தங்கள் மொழி அடையாளங்களை இழந்து நிற்கிறார்களோ, அவங்கெல்லாம் திரும்பி நின்றுட்டு ஹிந்திக்கு எதிராக கொடிபிடித்து கொண்டிருக்கும் போது இந்தியை எக்காலத்திலும் ஏற்காத இந்த மாநிலத்தின் மீது எப்படியாவது வலிந்து திணித்து விட வேண்டும் அப்படின்னு ஒன்றிய அரசு நினைக்குது. அது முடியலைன்னு சொல்லும்போது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் எரிச்சலாகிறார். அந்த எரிச்சலை எம்பிக்கள் மீது கொட்டுறார். இங்க இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கு ஜனநாயக விழுமியமே தெரியல. அவர்கள் அன்கான்ஸ்டியூஷனலாக இயங்குகிறார்கள். அதாவது ஜனநாயகத்துக்கு விரோதமாக, சட்டத்துக்கு விரோதமாக இயங்குகிறார்கள். சட்டத்துக்கு விரோதமாக இயங்குவது தமிழ்நாடா ஒன்றியமா? பாஜகவா திமுகவா? ஒன்றியத்தில் ஆளக்கூடிய இந்துத்துவ கூட்டமா அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திராவிட கூட்டமா? இதை நாம கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். முழுக்க முழுக்க வன்முறையாக தங்களிடம் இருக்கக்கூடிய அத்தனை ஆயுதங்களையும் பிரயோகித்து தான் இதை நடைமுறைப்படுத்துறாங்க. ரொம்ப முக்கியமானது, செந்தில் பாலாஜி அவர்களுடைய வீட்டிலையும் ஜெகத்ரட்சகன் அவர்களுடைய வீட்டிலையும் ஐடி ரெய்டு நிகழ்த்தப்பட்ட போது துணை முதல்வர் உதயநிதி சொல்றாரு, இது மும்மொழி கொள்கையை எதிர்த்து தமிழ்நாடு இயங்குவதால் நடந்த ரெய்டுன்னு சொல்றாரு. இது ஏதோ சம்பந்தம் இல்லாமல் அவர் சொல்றாரு அப்படின்னு நினைக்க கூடாது. இது ஆளுகிற திமுக மீது பாஜக ரைடு அடிச்சாலும் சரி, அல்லது எதிர்கட்சியான அதிமுக மீது ரைடு அடிச்சாலும் சரி, அவர்கள் தமிழ்நாட்டின் மீது தாக்குதலை நடத்துகிறார்கள். அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு எடப்பாடி மீது நீங்க வந்து த்ரெட்டன் பண்றாங்க, அவர்கள் வீட்டில் ஐடி ரெய்டு இடி ரெய்டு போகுது அப்படின்னா அவர்களை தங்களுடைய வலைக்கு இழுப்பதற்கு, தங்களுடைய பேரத்துக்கு இழுப்பதற்கு முயற்சி செய்றாங்க. அப்படின்னா என்ன பொருள்? எடப்பாடி கூட அவர்களுடைய வலைக்குள் சிக்குவதற்கு தயாராக இல்லை. அடிமை எடப்பாடி, அடிமை எடப்பாடிங்கிறான். கத்தியை காட்டி மிரட்டுவது போல், ஒரு திருட்டு பைய வழிப்பறி செய்யறதுக்காக கத்தியை காட்டி மிரட்டுறது மாதிரி தன்னிடம் இருக்கக்கூடிய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை முழுவதும் பயன்படுத்தி இவர்களை மிரட்டித்தான் படிய வைக்கிறாங்க. அப்போ ஒரு அடிமை கூட்டத்தை நீங்க இவ்வளவு வலு கொண்டு மிரட்ட வேண்டியது இருக்குன்னா, உங்களிடமிருந்து உங்களோடு வலு கொண்டு சண்டை போட்டு கொண்டிருக்கிற, எதிர்த்து போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி திமுக. அப்ப நீங்க காட்டுற இந்த ஈடு இதையெல்லாம் தாண்டி அது வேலை செய்யும், அது செய்கிறது. ஆனா நமக்கு என்ன, நம்ம மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த பாஜக என்கிற மக்கள் விரோத கட்சி யார் மீது ஈடியை ஏவினாலும் சரி, அது தமிழ்நாட்டு மக்கள் மீது ஏவப்படுகிற ஒரு விஷயம்.
அது ஏதோ எடப்பாடி மீது ஏவப்படுகிறது இல்லை, அது ஏதோ ஜெகத்ரட்சகன் மீது ஏவப்படுறதல்ல, அது ஏதோ செந்தில் பாலாஜி மீது ஏவப்படுவதல்ல. இங்கே நேர்மை, ஒழுக்கம், கரப்ஷன் இன்மை, இதுவெல்லாம் பார்ப்பனியம், சனாதனம் ஒளிந்து கொள்கிற ஒரு அயோக்கியத்தனமான இடம். நீங்க அண்ணா ஹசாரே இந்த கூட்டமெல்லாம் உட்கார்ந்து நாங்கள் ஊழலை ஒழிக்க போகிறோம்னு என்னைக்கு கூப்பாடு போட்டு குத்த வச்சாங்களோ அன்றைக்குத்தான் நமது தலையில் பாஜக என்கிற அயோக்கியத்தனமான அரசு சுமத்தப்பட்டது, நமது தலையில் இறக்கப்பட்டது. அந்த வாரத்தை நாம் 15 ஆண்டுகளாக சுமந்து கொண்டிருக்கிறோம். நேர்மை, ஒழுக்கம், நீதிங்கிற போர்வைக்குள்ளத்தான் அவர்கள் செய்கிற அயோக்கியத்தனத்தை எல்லாம் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலேயே மிக மிக ஊழல் நிறைந்த ஆட்சி இந்த பாஜக ஆட்சி தான். உலகத்திலேயே அதிகமான போதைப் பொருள்கள் கடத்தப்படுவது அதானியின் போர்ட்டுகளில் தான், அதானியினுடைய துறைமுகங்களில் தான். அதையெல்லாம் சட்ட ரீதியாக பாதுகாத்துக்கிட்டு தான் மற்றவர்கள் செய்கிற குற்றங்களை ஊதி பெருக்கி அவர்களை மிரட்டி படிய வைக்கிறார்கள். அப்போ இவர்களுடைய இந்த திமிர் இருக்குல்ல, தர்மேந்திர பிரதானுடைய இந்த அருவருப்பும் திமிரும் கோபமும் எங்கிருந்து வருது அப்படின்னா, இந்தி தெரியாது போடான்னு அடிச்சு விரட்டும் போது வருகிற கோபத்திலிருந்து வருகிறது. எத்தனை ஆயுதங்களை பிரயோகித்தும், ஈடின்னு ஒரு பெரிய ஆயுதத்தை பிரயோகித்தும் கூட வளைந்து கொடுக்க மறுக்கிறார்களே அப்படிங்கிற ஆத்திரத்திலிருந்து வருகிறது. அதனாலதான் நமக்கு தர வேண்டிய காசை மீண்டும் மீண்டும் சொல்றான், இது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கட்சிகளுக்கு இடையில் நடக்கிற பிரச்சனை அல்ல, இது தமிழ் மக்களுக்கும் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக என்கிற இந்துத்துவ கூட்டத்திற்கும் சனாதன பார்ப்பனிய கூட்டத்திற்கும் இடையில் நடக்கிற ஒரு யுத்தம். அப்ப பாஜக எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அது கட்சிகள் மேல் நிகழ்த்தப்படுவதல்ல, தமிழ்நாட்டு மக்கள் மேல் நிகழ்த்தப்படுகிற தாக்குதல். இதற்கு எதிரான எதிர்வினையை தமிழ் மக்கள் கண்டிப்பாக இவர்களுக்கு புகட்டுவார்கள்.